இன்னும் டயர்ல தான் தூங்கிட்டு இருக்கா போல இருக்கு. இப்பவே மணி ஏழாயிருச்சு. சரி, எழுப்பி குளிக்க சொல்லலாம். சாரு, சாரு, சாரு எந்திரா, மணி ஏழாயிருச்சு.
அப்பா ப்ளீஸ்ப்பா, ரொம்ப டயர்டா இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்கிக்கிறேனே.
<laughs> அப்பா இல்லடா, நான் அத்தை கூப்பிடுறேன். எந்திரி, மணி ஏழாயிருச்சு பாரு.
என்னப்பா நீங்க, அதான் டயர்டா இருக்குன்னு சொல்றேன்ல.
<laughs>
ஐயோ அத்தை, இவங்க என்ன பண்றாங்க இங்க? ஓ, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இது வேற அடிக்கடி மறந்து மறந்து போயிடுது. ஐயோ, லேட்டா வேற எந்திரிச்சிட்டோம் போல இருக்கே. அத்தை என்னத்த?
என்னடா உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கா?
இல்லத்த, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் ரொம்ப நேரம் தூங்கிட்டனோ?
இல்லடா, மணி ஏழு தான் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போ, நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாடா. அப்புறம் அந்த கபோர்டில் உனக்கு ஒரு புடவை வச்சிருக்கேன், அந்த புடவை எடுத்து கட்டிக்கோ. நான் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுறேன்.
ஆ சரித்த, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து கட்டிக்கிறேன்.
சரிடா, நீ ரெடியாகு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
டைம் வேற ஆயிடுச்சு. அத்தை வேற குளிச்சுட்டு ரெடியாக சொல்றாங்க. என்ன நடக்குமா தெரியலையே. என் பயத்தை நான் போய் யார்கிட்ட சொல்லுவேன்? கடவுளே, என்ன நடக்க போகுதோ? எல்லாத்தையும் கடவுள் மேல பாரத்து போட்டு போக வேண்டியதான். சரி, நம்ம போய் குளிச்சுட்டு வந்துடலாம். அத்தை வேற அரை மணி நேரத்தில் வந்துடுவேன்னு சொன்னாங்க.
ஹலோ
சார், நான் விக்ரம் பேசுகிறேன்.
ஆ தெரியுது விக்ரம், சொல்லுங்க. ஆஃபீஸ்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே?
சார், ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு சார்.
என்னது ப்ராப்ளம் ஆயிடுச்சா? என்ன விக்ரம் சொல்றீங்க?
நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணி வச்சிருந்தீங்களா சார்? அந்த ஃபைலில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, அதனால மறுபடியும் கான்ட்ராக்டை மாற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சார். அதான் பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. நீங்களும் இல்லை, அகில் சாரும் இல்லை, என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல சார்.
என்ன விக்ரம் நீங்க ஆபீஸ்ல நீங்க இருக்கீங்க தானே இங்க நானும் அகிலும் ஃப்ரீயா இருக்கோம். இப்படி நீங்க பேசுனீங்கன்னா எப்படி அது?
சார், நீங்கள் சைன் பண்ண ஃபைல்லாம் நாங்கள் எப்பவும் அனுப்பிட்டோம் சார். ஆனால் ரிட்டன் அவங்க கொண்டு வந்து இதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க சார். அதான் என்னன்னு பண்ணுறதுனே தெரியாமல் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஓகே விக்ரம், நான் உடனே கிளம்பி வரேன்.
சார், அகில் சார் அவரும் அதில் சைன் பண்ணணும்.
இல்ல விக்ரம், இப்போதைக்கு அகிலால வர முடியாது, அதனால நான் மட்டும் வரேன். ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம அதுக்கப்புறம் அகில கால் பண்ணி கூப்பிடலாம்.
ஓகே சார், அப்போ உங்களுக்கு பெங்களூருக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிடவா?
ஆ நெக்ஸ்ட் ஃபிளைட்டுக்கே எனக்கு டிக்கெட் புக் பண்ணிருங்க.
Okay sir.
என்ன இப்படி ஆயிடுச்சு? கமலிய வேற வெளியில கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன், அவ வேற ஆசை ஆசையா கிளம்பிட்டு இருப்பா. இந்த நேரத்துல நான் பெங்களூர் போறேன்னு சொன்னா என்ன நினைக்கிறாளோ என்னமோ.
நான் ரெடி, போலாமா? என் ட்ரெஸ் எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க.
தீ போன்ற உந்தன் மூச்சோடு உந்தன் தோள் சேர.
உற்சவம் போது
ஐயோ, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு என்னை கொல்லாம கொல்றாளே. இன்னைக்குன்னு பார்த்தா இவ்வளோ அழகா இருக்கணும். கடவுளே, ஏன்டா என்னை இப்படி சோதிக்கிற? நான் கேட்கும் போதெல்லாம் அவ வேண்டாம் வேண்டான்னு சொன்னான். இப்போ அவ வேணும்னு சொல்லும் போது என்னை வேண்டான்னு சொல்ல வைக்கிறியே.
என்ன மாமா நீங்க இன்னும் ரெடி ஆக மாட்டீங்க? நீங்க என்ன சொன்னீங்க? நான் போய் ரெடி ஆயிட்டு வர்றதுக்குள்ளே நீங்க ரெடி ஆயிருவேன்னு தானே சொன்னீங்க. இப்போ நானே ரெடி ஆயிட்டு வந்துட்டேன். இன்னும் நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாம இருக்கீங்க.
கமலி, உனக்கு ஒன்று சொல்லணும்.
என்ன மாமா இப்போ என்ன சொல்ல போறீங்க? நம்ம தான் வெளில போறோம்ல, வெளில போயிட்டு அப்படியே பேசிட்டு இருந்துட்டு கொஞ்சம் லேட்டா வரலாம், ஓகேவா?
இ- இல்ல கமலி, அது வேலை விஷயமா நான் கொஞ்சம் வெளில போக வேண்டியது இருக்கு.
என்னது வேலை விஷயமா வெளில போறீங்களா?
ஆமா கமலி, இப்பதான் மேனேஜர் ஃபோன் பண்ணாரு. ரொம்ப அர்ஜென்டான விஷயம், கண்டிப்பா நான் போய் தான் ஆகணும். அகில போக சொல்லலாம்னு பார்த்தா அகில இந்த நேரத்துல நம்ம அங்க போக சொல்ல முடியாது. அவங்க அண்ணன் கல்யாணம் ஆயிருக்கிறதுனால அவன் தான் பாதி வேலையை பார்க்கணும். ஸோ நான் தான் நம்ம ஆஃபீஸை பார்க்கறதுக்கு போய் ஆகணும். பெங்களூர் போறேன்.
என்னங்க சொல்றீங்க? பெங்களூரா? ஒர்க் விஷயமா போறீங்கன்னு சொன்னீங்க. சரி ஓகே, ஆஃபீஸ் தான் போவீங்கன்னு பார்த்தா பெங்களூர் போறேன்னு சொல்றீங்க.
ஆமா கமலி, நம்ம பார்ட்னரோட ஆஃபீஸ் பெங்களூர்ல தான் இருக்கு. அங்கதான் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஸோ நான் அங்கதான் போய் ஆகணும். அதனாலதான் இப்பவே ஃப்ளைட் டிக்கெட் போட சொல்லிட்டேன். நான் போயிட்டு வரேன்.
என்னது ஃப்ளைட் டிக்கெட் போட சொல்லிட்டீங்களா? அப்ப என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல.
இல்ல கமலி, உனக்கே தெரியும், அப்பாவாலையும் இப்ப போய் ஆஃபீஸ் பார்க்க முடியாது, அகிலாலையும் பார்க்க முடியாது. நான் தானே போய் ஆகணும். அதனாலதான் நான் ஃப்ளைட் டிக்கெட் போட சொல்லிட்டேன். இன்னும் ஒன் ஹவர் இல்லாட்டி டூ ஹவர்ஸ்ல ஃப்ளைட் இருக்கும். நான் கண்டிப்பா பெங்களூர் போய் ஆகணும்.
எல்லாம் ஓகே தாங்க. இப்போ நான் உங்களை போக வேணாம்னு சொல்ல போறதில்ல. போங்க, நான் வேணாம்னு சொல்லவே மாட்டேன். இருந்தாலும் டிக்கெட் போடுறதுக்கு முன்னாடி எனக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? நானும் உங்களோட வந்திருப்பேன்ல.
ஏய் லூசாடி நீ, நீ கோவமா பேசினாக்கா கொஞ்ச நேரத்துல நானே பயந்துட்டேன்டி, எங்க என்னோட பேசாம இருக்க போறியான்னு. நீ என்னடா என் கூடயே வரேன்னு சொல்ற?
பின்ன என்னங்க, இப்பதானே நம்ம ரெண்டு பேரும் வெளில போலான்னு சொன்னீங்க. அதுக்குள்ளே நீங்க மட்டும் போறேன்னு சொல்றீங்க. அதுக்கு தான் சொல்றேன், நானும் உங்களோட வரேனே.
அடியே அழகு பொண்டாட்டி, நான் என்ன டூருக்கா போறேன்? நான் பிசினஸ் விஷயமா போறேன். நான் போயிட்டு உடனே வந்துருவேன். அதுக்கு ஏன் நீ என்னோட எழுந்து அலைஞ்சுக்கிட்டு? அதுவும் இல்லாம உங்க அண்ணனுக்கு இன்னைக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு. உடனே நம்ம ரெண்டு பேரும் கிளம்புனா நல்லா இருக்காதுல்ல. அதனாலதான் நீ இன்னைக்கு ஒரு நாள் இங்க இருந்துட்டு நாளைக்கு மார்னிங் நம்ம வீட்டுக்கு வந்துரு, சரியா? அதுக்கப்புறம் நீ என்ன கேட்டாலும் எங்க போகணும்னு சொன்னாலும் போகலாம், ஓகேவா?
ம் ஆமா, இப்படிதான் சொல்லுவீங்க. அப்புறம் ஏதாவது முக்கியமான ஒரு வேலை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே போயிருவீங்க. இன்னைக்கு நடந்த மாதிரி தான் நாளைக்கு நடக்க போகுது. அதுக்கு எதுக்கு நான் ஆசைப்படணும்?
ஏய் என்னடி மாமா மேல கோவமா?
ம் ஆமா, கோவம் தான்.
நானும் என்னோட பண்ணட்டும், உனக்கே தெரியும்ல நானும் எவ்வளவு ஆசையா இருந்தேன்னு. உன்னை நான் இது நாள் வரையும் வெளியிலேயே கூட்டிட்டு போனதில்ல. சரி, இன்னைக்கு வெளியில கூட்டிட்டு போயிட்டு வந்து அப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரியும் எனக்கு பிடிச்ச மாதிரியும் ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சேன்.
போதும், நீங்க கிளம்புங்க, ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிரும்.
ஏய், என்னடி அவசரம்? ஃபிளைட்டுக்கு இன்னும் டூ ஹவர்ஸ் டைம் இருக்கு. அது வரைக்கும் உன் பக்கத்துல உன் கூட ஜாலியா பேசிட்டு இருக்கலாம்ல.
அதான் ஒன்றும் வேண்டாம், நீங்க எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும். நாளைக்கு காலையிலே நேரமாக நான் நம்ம வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன். நீங்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நேராக நம்ம வீட்டுக்கு வந்துடுங்க.
சரி வந்துடுறேன். அப்புறம்
அப்புறம் யாரையும் சைட் அடிக்கக்கூடாது. நல்ல பையனா சமத்தா போயிட்டு வரணும், ஓகேவா?
ஏன் பொண்டாட்டிக்கு சிலையாட்டம் இருக்கும்போது நான் யாரடி சைட் அடிக்க போறேன்? சரி அடுத்தது.
உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். சீக்கிரம் வந்துருங்க.
இல்லடி பொண்டாட்டி, நீ வெயிட் பண்றத என்னால தாங்கிக்கவே முடியல. அதனால நான் என்ன பண்றேன், அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு இங்கேயே மீட்டிங் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ண போறீங்க?
என்ன சொல்ற?
நல்லா இருக்கு, முதல்ல கிளம்புங்க.
சரி சரி கிளம்புறேன். ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுக்கலாமே.
ம் சரி, கண்ணத்தை காட்டுங்க.
அது கன்னத்துலயா? யாருக்கு வேணும் அந்த முத்தம்? அந்த முத்தம்லாம் எனக்கு தேவையில்லை. நான் அதுக்கு பெங்களூருக்கே போயிருவேன்.
ஓ உங்களை
நான் வேர் வேறாய் அடவேத்தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. நீ பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன். அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா. அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா.
எல்லாவா இப்போ ஓகேவா?
நீ என் கூட இருக்கும்போது அவ்வளோ கவலை. அம்மா, அத்தை.
பரவாயில்லடா, இருக்கட்டும், உட்காரு. என்ன குளிச்சிட்டியா?
ஆ குளிச்சிட்டேன் தே, இப்பதான் குளிச்சிட்டு வந்தேன்.
கல்யாணி, உன் மகளுக்கு பூவை கொண்டு வச்சு விடு.
ஐயோ என்ன இவ்வளவு பூவா? அத்தை இவ்வளவு பூவெல்லாம் எனக்கு வேணாம். அம்மா இவ்வளவு பூவெல்லாம் வேணாமா, கொஞ்சம் போதும்.
இன்னைக்கு மட்டும் தான்டா கண்ணா, இனிமே நீ தினமும் கொஞ்சம் வச்சா போதும். சரி சரி கல்யாணி, என் மருமக இங்கேயே வைக்கப்பட ஆரம்பிச்சிட்டா, சீக்கிரம் அலங்காரத்தை முடி. நீ சாரு ரெடி பண்றதை நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க போய் பால் சொம்பு எடுத்துட்டு வாங்க. சரி கல்யாணி, நான் போய் பால் சொம்பு எடுத்துட்டு வரேன். சாரு இங்கேயே வைக்கப்பட்டா எப்படி? அங்கேயும் போய் கொஞ்சம் வைக்கப்படணும்ல, அதுக்கு கொஞ்சம் மிச்சம் வை.
அம்மா சும்மா இருங்கம்மா.
சரி சரி, நான் எதுவும் சொல்லலை, திரும்ப பூ வச்சு விடுறேன். ஆமா, எங்க நெத்தியில என்ன குங்குமம் வைக்காம இருக்க?
இல்லம்மா இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன், தலை கொஞ்சம் ஈரமா இருந்துச்சு, அதான் ரெடி ஆனதுக்கு அப்புறம் வச்சுக்கலான்னு.
நீ எப்ப வேணா வச்சுக்கோ, ஆனா கண்டிப்பா வச்சுதான் ஆகணும். இனிமே நீ எங்க அபிக்கு தான் சொந்தம் அப்படிங்கறத உறுதிப்படுத்துறதுக்கு தான் அந்த குங்குமம், சரியா? சாரு என்ன நான் சொன்னது புரிஞ்சுதா?
ஆ சரிங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரியே வச்சுக்கிறேன்.
சரிடா, திரும்ப பூ வச்சு விடுறேன்.
கடவுளே, எல்லாரும் நானும் அவரும் ஒன்னா சேர்ந்து வாழ்க்கைய ஆரம்பிக்க போறோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எனக்கும் உண்மையை சொல்ல போனோம்னா அவரோட சேர்ந்து வாழ்றது சந்தோஷம்தான். இருந்தாலும் அவர் தான் அக்ரிமெண்ட் பேப்பர்ல சைன் வாங்கி வச்சிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி தான் நான் நடந்துக்கணும். அதை மீறி நான் ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டேன்னா கண்டிப்பா அவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவாரு. அவர் சொன்ன மாதிரி என் வாழ்க்கையிலேருந்தே அவர் போயிடுவாரு. ஆனா எனக்கு அவரோட வாழணும்னு ஆசையா இருக்கு.
சாரு திரும்புடா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கு. என்ன கல்யாணி, என் மருமகளுக்கு அலங்காரம் முடிஞ்சுதா இல்லையா? ஆ அலங்காரம் எல்லாம் முடிஞ்சுதா நீ. ஆனா பொண்ணை கொண்டு போய் ரூம்ல விடுற அளவுக்கு இங்க வயசு பிள்ளைங்க யாரும் இல்ல.
ஆமாண்டா, இங்க உன்னை கொண்டே அபிரூம்ல விடுற அளவுக்கு வயசுக்காரவங்க யாருமே இல்லை. உன் மாமியாரான நானும் உங்க அம்மாவான கல்யாணியும் தான் இருக்காங்க. அதனால நாங்க தான் கொண்டாந்து விடுறோம், சரியா?
ஐயோ பரவாயில்ல அத்தை, நானே போய்க்குவேன்.
அதெல்லாம் அப்படி கிடையாதுடா, மறுபடியும் யாராவது கொண்டாந்து விடணும். அதனாலதான் நானும் உங்க அம்மாவை கொண்டு வந்து விடுறோம். எந்திரி போலாம்.
ஆ சரி அத்தை. என்ன ஃபர்ஸ்ட் நைட் ரூம்னு சொன்னாங்க, எப்பவும் போல தானே இருக்கு. எங்க இவரை காணும்? அடா நல்ல வேளை எங்கேயும் போயிட்டாரு போல இருக்கு. ஆமா இந்த நேரத்துல எங்க போயிருப்பாரு? எங்க போனா உனக்கு என்னடி சாரு, போயிட்டு அமைதியா படு. ஆத்தி இவர் எப்போ வந்தாரு?
என்ன அப்படி பாக்குற?
இல்ல நான் உள்ள வரும்போது உங்களை காணும், திடீர்னு பின்னாடி நின்னீங்களா, அதான் பயந்துட்டேன்.
என்னது பயந்துட்டியா? என்னை பார்த்து பயப்படுற அளவுக்கு நான் என்ன பேய் மாதிரியா இருக்கேன்?
இல்ல இல்ல நான் நான் அப்படி சொல்லலை. இல்ல திடீர்னு உங்களை பின்னாடி பார்த்தேன்னா அதான் பயந்துட்டேன்.
பயப்படாத, இனி நீ நானும் இதே ரூம்ல தான் இருந்தாகணும். சோ என்னை பார்த்து பயப்படணும்னு அவசியமே இல்லை.
நாம டோர் ஓப்பன் பண்ணில ரூமே எம்டியா தானே இருந்துச்சு. இவர் எங்கேருந்து வந்திருப்பாரு? ஒருவேளை பாத்ரூம்ல இருந்திருப்பாரோ?
ஏய் என்னாச்சு, இன்னும் பயந்துட்டே இருக்கியா? இங்க வா. சிம்பிளா இருந்தாலும் அழகா தான் இருக்கா. என்ன பாலை கொண்டு வந்ததுல இருந்து நீயே வச்சிட்டு இருக்க, குடிக்கிறது ஐடியாவே இல்லையா?
இல்ல அத் அத்தை தான் கொடுத்து விட்டாங்க.
அது எனக்கு தெரியும், எங்க அம்மா தான் கொடுத்து விட்டாங்க. பால் குடிக்கிறதுக்கு தானே கொண்டு வந்த, நீயே வச்சிருந்தா எப்படி? குடு. என்ன முழிக்கிற? இந்த நேரத்துல நீ பாதி நான் பாதி குடிக்கணும்ல, அதானே சம்பிரதாயம். உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ தெரியும்.
அப்புறம் என்ன, அந்த மிச்சம் இருக்க பாலை எடுத்து நீ குடி. என்ன கையில வச்சிட்டு இருக்க, குடி.
ஆ சரி.
என்ன இத்தனை நாள் வரையும் அவளை எத்தனையோ தடவை பார்த்திருக்கோம், அப்பெல்லாம் இவ்வளவு அழகா தெரிஞ்சது இல்ல. இன்னைக்கு ஏன் இவ்வளவு அழகா இருக்கா? குடிச்சிட்டியா?
ஆ குடிச்சிட்டேன்.
சரி போ, அந்த கபோர்ட்ல உன் ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். நைட் உனக்கு எந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளா இருக்குமோ அதை போட்டுட்டு வா.
இல்லை எனக்கு இந்த புடவையே போதும், இதுவே எனக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கு.
இப்படி இந்த புடவை, தலை நிறைய மல்லிப்பூ, இப்படியே தூங்க போறியா என்ன?
அது
போ, வேற மாத்திட்டு வந்து தூங்கு போ. என்ன அப்படி பாக்குற?
உண்மையாவே நான் தூங்கவா?
ஏன் மேடம் ஏதாவது எதிர்பார்க்கறீங்களா என்ன?
ஐயோ இல்லை, சும்மா தான் கேட்டேன்.
போய் மாத்திட்டு வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்?
போய் மாத்திட்டு வா சொல்றேன்.
ம் சரி.
பா என்ன அழகு சோதிக்கிறாளே, நம்ம கட்டுப்பாட்டை கலைச்சிருவாளோ. என்னதான் இருந்தாலும் எல்லா புடவையிலையும் பார்க்க செம்ம அழகா இருக்கா. காலையில இருந்து கட்டின எல்லா புடவையிலுமே அழகா இருந்தா. எனக்கு தெரிஞ்ச அந்த அக்ரிமெண்ட் பேப்பருக்கு வேலை இல்லைன்னு தோணுது.
நீ துணையா கூட வர என்ன குறை அது போதும். ஏ அல மரத்து மேல கூவுற ஒரு குயில வீட்டுக்குள்ள கூடு கட்டு அது போதும். என்னோடு நீ சிரிச்சா கண்ணீர நீ தொடச்சா வேற ஏதோ வேணாமே அது போதும். ஏ வீடு திரும்ப இல்ல தோற கையில மஞ்சள் முகம் சிரிச்சா அது போதும். தந்தன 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 தந்தான.
என்னங்க, நான் ட்ரெஸ் மாத்திட்டேன்.
ஏய், பூவை ஏன் எடுக்கல?
அதை எதுக்குங்க எடுத்துட்டு? அது இருந்துட்டு போகட்டுமே. கழட்டி வச்சா வீணா தானே போக போகுது.
கடவுளே, சோதிக்கிறாள் என்ன?
என்ன?
கழட்டி வைக்கலன்னா மட்டும் அப்படியே புத்தம் புதுசா தலையில வச்ச மாதிரியே இருக்கும் பாரு.
பூ வைக்கிறதுனால என்னங்க?
ஆ அதுவா, சரி ஒண்ணும் இல்ல, இப்படி வா வந்து உட்காரு.
என்னமோ பேசணும்னு சொன்னீங்க.
ஆ ஆமா, காலையில தாலி கட்டுற வரைக்கும் நீ நிமிர்ந்து என்ன பார்க்கல, அப்புறம் என்ன தவிர வேற யாரையுமே பார்க்கல. ஏன்?
ஓ அதுவா, பெருசா ஒன்றும் இல்லைங்க. எனக்கு நிறைய தடவை கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுற வரைக்கும் போய் நின்றுருக்கு. காலையில ஒரு பாட்டி அதை ஞாபகப்படுத்திட்டு போயிடுச்சு. என்னதான் சமூக சேவைன்னு போனாலும் என்னோட கல்யாணம்னு வரும்போது மனசுக்கு கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே தான் இருந்தது. நீங்க தாலி கட்டினதும் அந்த பயம் போயிடுச்சு. அப்போ உங்க முகத்தை பார்த்தேன்னா செம்ம ஹேண்ட்ஸமா அழகா இருந்தீங்க. பத்தாததுக்கு சிரிச்சிட்டு வேற இருந்தீங்க. அதனால பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு போல இருந்துச்சு, அதான் பார்த்தேன்.
ஓ, நான் சிரிச்சதுனாலதான் என்ன அப்படி பாத்தியா?
ஆமா, நீங்க சிரிச்சதுனாலதான் உங்களை பார்த்தேன். எப்ப பார்த்தாலும் சிடுமூஞ்சி மாதிரி உருன்னே இருப்பீங்க. திடீர்னு சிரிச்சா அப்புறம் எங்களுக்கு பார்க்க தோணாதா? எப்பவும் உங்களுக்கு உருன்னே பார்த்துட்டு சிரிச்ச முகத்தோட பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருந்தீங்க தெரியுமா? நான் கூட நீங்க சிரிக்கவே மாட்டீங்களோன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் சிரிக்க மாட்டேன்னு தான் இருந்தீங்க. சிவா அண்ணன் இருந்ததுனால போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறேங்கிற பேர்ல சிரிச்சிட்டு இருந்தீங்க. அதுவும் ஒரு சும்மா சிரிச்சிங்க. உங்க உள் மனசுல இருந்து சிரிக்கல, அதான் உங்களையே பார்த்தேன். அது மட்டும் இல்லாம உங்க அழகு அப்படியே நீ மயக்கிருச்சு.
யாருமே என் முன்னாடி இப்படி எல்லாம் பேசினதே இல்ல.
யாரும் பேச மாட்டாங்க, ஆனா நான் பேசுவேன்.
ஏன்?
ஏன்னா நான் மிஸ்ஸஸ் அபினவ்.
ம், வாய் ஓவராயிடுச்சு. சரி, இந்த பூவை கழட்டி வச்சுட்டு தூங்கு.
ஏன் டிஸ்டர்பன்ஸா இருக்கா?
இப்பதான் தெரியுதா?
ஓ சாரி. ஐயோ
ஏய் என்னடி, ஏன் இப்படி ஆடுற?
ஐயோ ஆடலைங்க, இது புது இடம்ல, தூக்கம் வரல.
சரி, அதுக்கு இப்ப என்ன பண்ண போற? காலையில வரையும் தூங்காம இப்படியே உருண்டுட்டு இருக்க போறியா?
இல்ல தூங்கிடுவேன்.
நீ உருள்ற அழகுலயே தெரியுது தூங்கிடுவேன்னு.
நான் என்ன பண்றது? ஏதாவது பேசுறீங்களா? அப்படியே நான் தூங்கிடுறேன்.
என்ன?
ஆ பேசுங்க ஏதாவது.
நீ சின்ன பாப்பா, நான் கதை பேசி உன்னை தூங்க வைக்கணும் அப்படிதானே?
இல்ல இருந்தாலும் நானும் வளர்ந்த குழந்தை தானே, கதை சொல்றது தப்பு இல்லையே. என்ன அப்படி பாக்குறீங்க?
பேசுறதை விட இன்னொரு வேலை செஞ்சா அந்த டயர்லயே தூக்கம் வந்துடும். எப்படி செய்யவா?
நான் தூங்கிட்டேன், நீங்களும் தூங்குங்க.
சரியான வாளு.